Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி வீடியோவில் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வச்சு டிஃப்ரெண்ட்டான சுவையில் கர கர மொறு மொறு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த உருளைக்கிழங்கை காய் துருவத்தில் துருவி எடுத்துக்கலாம். கையால் மசிச்சு எடுத்தோன்னா கொஞ்சம் கட்டி கட்டிகளாக இருக்கும். இது மாதிரி துருவி எடுத்தோன்னா நம்மளுக்கு நல்லா நைஸாக ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ 3 உருளைக்கிழங்குமே இதில் துருவி எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கட்டிகள் இல்லாமல் நைஸாக துருவி எடுத்துக்கலாம். இப்போ துருவன உருளைக்கிழங்க ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி மிக்சிங் பவுலில் துருவி வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதோட 1 கப் அளவு கடலை மாவு, 150 கிராம் அளவு கடலை மாவு சேர்க்குறேங்க. உருளைக்கிழங்கோட எடை வந்து ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவு அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு தான் சேர்த்துட்டு இதோட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. சேர்த்துட்டு இதோட பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. நம்ம உருளைக்கிழங்கு கடலை மாவுலாம் சேர்த்துருக்கோம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம். ஓமத்தை அப்படியே சேர்க்காம கையில் மாற்றி நல்லா கசக்குனிங்கன்னா நல்லா நுணுங்கிடும். இது மாதிரி நல்லா கசக்கிட்டு சேர்த்துங்க, நல்லா நுணுங்கிடும். அப்படி உங்களுக்கு நுணுங்கலைன்னா நீங்கள் இடிக்கிற உரலை கூட நல்லா இடித்து பொடி பண்ணி சேர்த்துங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிழியை பார்த்து ஈஸியாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி துளி கூட சேர்க்க தேவையில்லை. நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க துருவி சேர்த்துருக்கோம், அதிலே ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். தண்ணி துளி கூட சேர்க்காம நல்லா கெட்டியாக சாஃப்டாக இது மாதிரி நல்லா பிசைஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காமலே நல்லா சாஃப்டான பதத்தில் மாவு கெட்டியாக பிசைஞ்சிட்டோம். இப்போ இந்த பிசைஞ்ச மாவுலேருந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ரெண்டாக பிரித்து இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ முறுக்கச்சி எடுத்துருக்கேங்க. இது மாதிரி அச்சு இருந்ததுன்னா எடுத்துங்க. அதில் சின்ன சின்ன ஓட்டை உள்ள இடியாப்ப கண் அச்சு இருக்கும் பாருங்கள். இது மாதிரி சின்ன சின்ன ஓட்டை உள்ள அச்சு தட்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த அச்சு உள்ளார கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். சுற்றிரி எல்லா இடம் பரவுற மாதிரி எண்ணெய் தடவிக்கலாம்.
தடவிட்டு இப்போ நம்ம உருட்டி வச்சிருந்த உருண்டையை எடுத்து அச்சு உள்ளார போட்டுடலாம். போட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடிடலாம். மூடி இதை எண்ணெயில் ஓம்புடி போல் பிழிஞ்சிக்கலாம். இப்போ இதை பிழியறதுக்கு ஏற்கனவே நான் கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா கையில் ஆவி அடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி சுற்றிரும் பரவலாக பிழிஞ்சு விட்டுடலாம். நம்ம மாவோட உருளைக்கிழங்கு சேர்த்து பிசைஞ்சதுனால பிழிய ரொம்ப ஈஸியாக வரும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாங்க. தேவையான அளவு பிழிஞ்சிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ ஒரு 20 செகண்ட் ஆனதும் திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், அதில் இருக்க பபுள்ஸ்லாம் அடங்கிடுத்து வெந்திருக்கு. இப்போ லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு 10 செகண்ட் ஆனதுமே எடுத்துடலாம். இது ரொம்ப நல்லா மெலிசாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப நேரம் எடுக்காது. இது மாதிரி மாவு எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இந்த ஸ்நாக்ஸை ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், வெளியில் போய் ஸ்நாக்ஸே வாங்க மாட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் கையால் மிக்சர் போல் நொறுக்கி விட்டுடலாங்க. நொறுக்கி விட்டுட்டு இப்போ இதோட ஒரு அரைக்கப்பளவு வேர்க்கடலையை எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். அரைக்கப்பளவு வேர்க்கடலையை எண்ணெயில் பொரித்து இதோடு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் எண்ணெயில் பொரித்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நம்ம காரம் உப்பு எல்லாம் சேர்த்துட்டோம். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு சாட் மசாலா இல்லாட்டி மிளகு பொடி இருந்ததுன்னா தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா போதும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கர கர மொறு மொறு சூப்பரான சுவையில் மிக்சர் ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வச்சு நீங்களும் இந்த டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மிக்சரை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டீ காஃபியோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.